ஜெனிஷா போமா. ಸ್ವಲ್ಪ நேரம் ಬೇಕು, அரை மணிக்கூர். ഒരു ഗ്ലാസ് തേയില ഇട്ടോണ്ടിരിയാ? ഏ, തേയില ഇട്ടോണ്ടാ. Hi hi hi.
நாரங்க கூட எடுத்துன்னு போ.
தேயிலை பொடி இட்டு தேயிலை வச்சிடணும்.
வாங்க முறுக்கு சாப்பிடலாம். வாங்க முறுக்கு சாப்பிடலாம். யார் லைக் பண்ணது? வாங்க கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். வாங்க. ஹாய் உறவுகளே, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன் கமெண்ட் பண்ணல சொல்லுங்க.
வாங்க, கமெண்ட் பண்ணலாம். வாங்க, முறுக்கு சாப்பிடலாம். ஹாய் தேன்மொழி. கேட்ரிங் வேற காசு எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ற மாதிரி. ஆமா, என்ன பண்றது? இனி ஒரு மாசம் லீவு, அதனால தின்னணும், தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும். எப்படி இருக்கு? நலமா நலம் இல்லையா? நீங்களே சொல்லுங்க, எப்படி இருக்கு? என்ன சமையல்? காலையில சொன்னேன் இல்ல, இடியாப்பம். நீங்க என்ன சாப்பிட்டியா? மார்க்கெட் போயிட்டு வந்தீங்களா?
இனி ஒரு மாசத்துக்கு லீவு. தூங்க, சாப்பிடணும், தூங்கணும், லைவ் போடணும். வடக்கு நாயகன், நார்த் ஹீரோ, வணக்கம் சகோதரா, வணக்கம் நண்பா. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம், வணக்கம். பொங்கல் சாப்பிட்டேன், நான் பொங்கல் சாப்பிட்டேன். பொங்கல் சாப்பிட்டீங்களா? ஓகே நண்பா, ஓகே தோழி. லைக் 3. நீங்கள் எந்த ஊர் நண்பா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் வச்சுருக்கீங்கன்னா என் ஷார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் திருப்பி சப்போர்ட் பண்ணுறேன். சரியா? வணக்கம், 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 வணக்கம். என்னுடைய சேனலுக்கு வந்து கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. உங்கள் சேனலையும் நான் சப்போர்ட் செய்து விட்டேன். நான் உங்கள் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணேனா? நான் தான் 2 லைக் போட்டேன். ஓகே, ஓகே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நாலாவது ஒரு லைக் போட்டிருக்காங்க. அந்த நல்ல உள்ளம் வந்து பேசலை. முதல் லைக் போட்ட நல்ல உள்ளம் வந்து பேசலை. வந்து கமெண்ட் பண்ணாதானே தெரியும். என்னுடைய சேனலுக்கு ஏற்கனவே சப்போர்ட் செய்து விட்டீர்கள், கமெண்ட் அனுப்பி விட்டீர்கள். நன்றி, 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 நன்றி. வணக்கம் நண்பா, நன்றி. நீங்கள் திருப்பி சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நண்பா, நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? காலை சாப்பாடு என்ன? தேன்மொழி தோழி, மார்க்கெட்டு போயிட்டு வந்தீங்களா? எதுவுமே சொல்லலையே. என்ன ஆச்சு? நான் லைவ் போடணும் என்று பார்த்தால் உங்கள் லைவ் பார்த்தேன், ஆகையால் கமெண்ட் செய்தேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்கள் எந்த ஊர்? நான் கேரளா நண்பா. நீங்கள் எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன? மீனா தோழி வணக்கம். லைக் போட்டிங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். டீ காஃபி போட்டிங்களா? மீனா தோழி ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு போங்க. மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு. ஓகே ஓகே தோழி. என்னெல்லாம் வாங்கினீங்க மார்க்கெட்ல இருந்து? எல்லாம் பேரம் பேசி வாங்குறீங்க, எப்படிங்க இவ்வளோ பேரம் பேசுறீங்க? பெங்கால் ஹோட்டல்ல சாப்பிட்டேன். உங்கள் ஹோட்டல்ல சாப்பிட்டீங்க? செல்வி தோழி வணக்கம். வணக்கம் வணக்கம் தோழி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வாங்க முறுக்கு சாப்பிடலாம், சின்ன முறுக்கு. அப்படிதான் உஷாரா பிழைப்பது. பாவப்பட்டவங்க கடையில போய் பேரம் பேசுறது, பெரிய பெரிய மார்க்கெட்ல போய் பேரம் ஒன்றும் பேசாம அவங்க சொல்ற விலைக்கு வாங்கிட்டு வர்றது. இது என்ன பழக்கம்? அவங்களும் பிழைக்க வேண்டாமா? லைக் போட்டு நெஞ்சாது. ஓகே தோழி. தோழி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? காலை வணக்கம். நீங்க காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை டிஃபன் என்ன நண்பா? நீங்க சொல்லவே இல்லை, போயிட்டீங்களா? Hi, good morning. Hi. வா சாப்பிடு, சாப்பிட்டு Kannada. Hi SJ Saju village Sanju, hi, good morning. Like போடுங்க. சித்ரா சித்ரா ஹாய் சித்ரா. சாப்பிட்டாங்களா? நல்லா நண்பா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்த சாப்பாடு.
இதுல சீனி இடணும் தானே? ஐயோ.
சீனி இட்லியோ?
ஓ,
சீனி.
டவுட்.
வாங்க வாங்க. Lemon tea, lemon tea வாங்க. லெமன் டீயும் முறுக்கும் சாப்பிடலாம். இங்கே நல்ல மழை, அதனால லெமன் டீ இப்போதைக்கு, ஜூஸ் கிடையாது. சஞ்சு லைக் பண்ணு. சித்ரா தோழி குட் மார்னிங், குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் காலையிலே. நான் ஒன்றும் பேரம் பேச என்னடா என்னோட லைவில் பேசுகிறேன். இல்லை இல்லை, சாரி, நான் சும்மா ஜோக்குக்கு சொல்றது. ஹாய் ஹாய், வாங்க.
எப்படி?
எப்படி நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன மாதிரி?
வாங்க, லெமன் டீ சாப்பிடலாம். நானும் தோப்பில் போய் லைவ் போடுறேன். பாய்.
அப்படியா?
கொஞ்ச நேரம் இருங்க, பேசிட்டு போங்க. வாங்க லெமன்.
அது உங்களை கெட்ட கெட்ட வார்த்தையில பேசட்டா? காலை வணக்கம்.
காலை வணக்கம். சொல்லுங்க, காலை வணக்கம்.
என்ன செய்றீங்க? சரி வந்துட்டா? இப்ப லிங்க் அனுப்புனீங்களா போஸ்ட்ல? போஸ்டே காண இல்ல உங்களோட இதுல.
நான் லிங்க் அனுப்புனேனே.
எனக்கு தான் அனுப்பியிருக்கிறீங்க. போஸ்ட்ல போட்டிருக்கிறீங்களான்னு கேட்டேன்.
அது தெரியாதே.
போஸ்டே காண இல்லையே உங்களோட இதுல போய் பார்த்தேன்னா போஸ்டே இல்ல.
எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. நீங்க எது சொல்லி தந்தாலே எப்படி தெரியுதா எப்படி போட்டேன்.
சரி, நான் ஒரு மெடிக்கல் லீவ் போட்டுட்டு சொல்லித்தரேன்.
மெடிக்கல் லீவ் போடுங்க.
ஆ சரியா.
எந்த மெடிக்கல்ல போய் லீவ் போடுவீங்க?
எந்த மெடிக்கல்லையாவது ஒரு இடத்துல போய் கேட்டு பாக்குறேன்.
இன்னைக்கு லீவா ஆபீஸு?
இருக்க பாருங்க. ஆ
என்ன ஆபீஸ் லீவா?
அன்றைக்கு இன்னும் வேலைதான் வேலைதான்.
என்ன?
இன்றைக்கு வேலைதான், ஓவர் டைம்.
இன்னைக்கு டபுள் காசு சம்பாதிக்கிறீங்க.
ஓ ஓ சம்பாதிக்கிறேன். அந்த காசை உங்களோட பேர்ல போட்டு விடுறேன்.
சரி சரி. எனக்கு வேண்டாம்.
வேணாமா?
யார் காசும் எனக்கு வேணாம். நான் உழைக்கிற காசு எனக்கு போதும்.
சரி சரியா.
மத்தவங்க காசு எனக்கு ஒரு காசு ஒரு பைசா போலும் வேண்டாம்.
என்ன தோப்புல போய் யாரோ லைவ் போட போறாங்களா?
அவங்க தேன்மொழி தோழி.
தேன்மொழியா?
ஆமா.
யாராவது தேன்மொழி கனிமொழி என்றுட்டு இருப்பாங்க, கதைச்சிட்டு இருப்பீங்க போல கிடக்குது என்ன? இது ஒரு படல டயலாக் மாதிரி இல்லையா?
ஆமா, ஏதோ ஒரு படத்துக்கு டயலாக் தான்.
அதுதான் நயன்தாரோட படத்துல.
ஹாய், லைக் கமெண்ட் பண்ணுங்க, அப்பதானே யார் இருக்கான்னு தெரியும்.
வாங்க உறவுகளை கதைக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க, கடன் கூடி போயிரும், கவனமா வேண்டுங்க.
ஆமா வாங்க, டீ சாப்பிடலாம்.
லெமன் டீ, ஆமா, லெமன் டீ சாப்பிடலாம் வாங்க. நானும் தோசை.
இதான் எனக்கும் லெமன் டீ தான் தந்திருக்கிறேன்.
அங்கேயும் இருக்காங்க.
ம்.
சரி சரி சரி, இருக்கு, சாப்பிடுங்க.
நான் டீ போட்டு தான் குடிக்கிறேன். இந்த வருங்க.
ஓ, உங்க ஊர்ல கேஸ் இப்படி இருக்குல்ல?
இந்த ஆ ப்ளூ கலர்.
உங்க ஊர்ல கேஸ் இப்படிதான் இருக்குல்ல?
ஓ, ப்ளூ கலர், ப்ளூ கலர்.
ஒரு சிலிண்டர் எவ்வளவு ரூபா?
4000க்கு 100 ரூபா குறைய.
4000க்கு 100 ரூபா பரவாயில்ல.
ம். உங்களோட ஊர்ல எவ்வளவு?
எங்க ஊர்ல 1000 ரூபா.
சரிதான் அப்ப கணக்கு.
ஆ?
கூட்டி கழிச்சு பார்த்தா சரியா தான் இருக்கு கணக்கு.
ஆமா ஆமா, கூட்டி கழிச்சு பார்த்தா உங்க ஊர்லயும் எங்க ஊர்லயும் ஒரே விலையா தான் இருக்கும்.
ஓ.
ஓகே பை, வருகிறேன். ஏன் தோழி இருங்க, பேசுங்க. உங்க தோழி தான் லைன்ல, பேசுங்க.
தேன்மொழி. ஓகே போயிட்டு வரேன்.
தேன்மொழி இது சித்ரா தோழி.
சித்ரா. ஹாய் சித்ரா. எனக்கு வயசு மூத்தவங்களா இளையவங்களா தெரியல.
எல்லாம் ஒரு வயசு தான். யாருமே கமெண்ட் போடல, என்ன ஆச்சுன்னு தெரியல.
வாங்க வாங்க, கதைக்கலாம் வாங்க.
நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன வேலை?
நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன வேலை? என்ன இது? எல்லாரும் சேர்ந்து கதைக்கிறது அந்த இடம்.
என்ன
சரியா?
பேச?
நாங்க தனியா அங்க தனியா கதைக்கணும் இல்ல, எல்லாரும் கதைக்கலாம். இருங்க. எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க?
ஆ? ஆமா, நான் பாட்டி தான்.
அம்மா கவனம். காலை வணக்கம்.
காலை வணக்கம் பாட்டி. பாட்டி.
அம்மா, நான் நீங்க என்ன வீடியோல ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க, நான் வந்து பாக்குறேன் உங்களை. உங்களோட வீட்டை தேடி வாரேன். சரியா?
உங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்களோட வீட்டை வந்து நான் உங்களோட கதைக்கிறேன். ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா நாங்க எல்லாம் உங்க பேர பிள்ளைங்க தான். சரியா? வாங்க கதைக்கலாம்.
Hi.
Hi.
King maker hi. Hi நண்பா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா?
வீட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ராஜ் வீடியோவில் இருக்கும் பாருங்க. ஆமா, என் வீடியோல கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதுல இருந்து எடுங்க. நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. சரி, ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? காலையில என்ன டிஃபன்? ஹாய் சித்ரா. சித்ரா தோழி ஹாய் சொல்லியிருக்காங்க. சித்ரா ஐடி பெயர் என்ன? காலை வணக்கம் கிங் மேக்கர். சித்ராஸ் அபிஷியல். சித்ரா வணக்கம். கிங் மேக்கர் ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, அப்போ லைக் வந்துடும். சித்ராவை ஐடி பேர் என்ன? அதுதான் சித்ரா, சித்ராஸ் அபிஷியல், அதுதான் அவங்க ஐடி பெயர். ஏன் ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, போய் சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களும் சேனல் தான். ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும். ஹாய் வணக்கம்.
ஏன் இப்போ நீங்க இதுல பண்ணிருக்கு?
சும்மா நல்லா இதாக இருந்து சீனமாக இருந்தது, அந்த லெமன் டீ சாப்பிட்டோம். இது
துணி வாங்கி.
Hi hi
இருந்தா இல்ல.
hi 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 நண்பர்களே வணக்கம். ஏன் பேசல, என்ன ஆச்சு? ரோஜா தோழி, உங்களுக்கு நெட்டு கிடைக்கலையோ?